எம்ஜிஆர் ஸ்டைல் என்னுடைய ஜீன்ஸ் என்று சொன்னவர் சத்யராஜ். சிவாஜி கணேசன் ஒரு முறை சத்யராஜை பார்த்து, என்ன கவுண்டா உங்கள் வீட்டில் முகங்கமம் பார்க்குற கண்ணாடி இல்லையா என்று நக்கல் அடித்தார். சத்யராஜை பொறுத்தவரையில் கிசுகிசுக்களில் சிக்காதவர். ஆனால் பாடி டிமாண்ட் என்ற பெயரில் அவரும் கதாநாயகிகளுடன் உறவு வைத்திருந்தவர் தான். கரலாக்கட்டை எடுத்துக்கட்டுமா என்னொன்று புன்னகைத்தோடு எம்ஜிஆர் எடுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். ஜெயலலிதா இருக்கும் பொழுதும் ஜெயலலிதாவை வாழ்த்தி பேசியவர் தான் சத்யராஜ். எல்லா கோயிலுக்கும் போயிருக்கிறாரு. நான் மயிலாப்பூர் கோயிலில் நானே தயாளம்மாவை பார்த்துருக்கேன். எல்லா புரோகிதர்களுக்கும் பூசாரிகளுக்கும் ஐநூறுரூவா நோட்டு கொடுப்பார். மு க ஸ்டாலினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அம்மையார் எல்லா கோயிலுக்கும் போவாங்க. இப்போது திடீரென தடாலடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் சத்யராஜுடைய மகள், நான் அரசியலில் குதிக்கப் போகிறேன். பின்னணியை பார்க்கும் பொழுது நிச்சயமாக சத்யராஜுடைய மகள் திமுகவில் சேருவதற்கு வாய்ப்பு இல்லை என்று மறுப்பதற்கில்லை. எப்போது க பெரியாரின் தொண்டரானார் சத்யராஜ் என்பதில் தான் எங்களுக்கு சந்தேகம். சீமானுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிரபாகரனை தலைவனாக கொண்டவர் சத்யராஜ். சீமானுடன் நல்ல உறவில் இருந்து கொண்டே அந்த கட்சியில் இணையவில்லை சத்யராஜ். அவர்கள் தங்களை நாத்திகவாதிகளாக காட்டிக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் தாலி கட்டிய மனைவிகள் ஒருபோதும் நாத்திகர் அல்ல. குங்குமம் போட்டு பெருசாக வச்சுருப்பாங்க. ஆனால் அவர் மற்றவங்க நெத்தியிலேருந்து குங்குமம் போட்டு அழிச்சிருக்க நான் பார்த்துருக்கேன். Thirai Koothu சேனல் நேயர்களுக்கு வணக்கம். சத்யராஜும் அரசியலும். சத்யராஜ் அரசியலில் சம்பந்தப்படாதவர். ஆனால் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுடன் நெருக்கமாக பழகியவர். ஆரம்ப காலத்தில் கல்லூரியில் படிக்கிற நாட்களில் புரட்சியாளர் எம்ஜிஆரின் தீவிர பக்தனாகவும் ரசிகனாகவும் இருந்தவர். சினிமாவுக்கு வர வேண்டும் என்ற ஆசையை தூண்டியதே எம்ஜிஆர் படங்கள் பார்த்த பிறகுதான். எம்ஜிஆர் ஸ்டைல் என்னுடைய ஜீன்ஸ் என்று சொன்னவர் சத்யராஜ். ஆரம்பத்தில் சத்யராஜுக்கு சினிமாவின் கதவுகள் உடனடியாக திறக்கவில்லை, மூடியே இருந்தன. எத்தனையோ முறை தட்டி பார்த்தார், சினிமாவின் கதவுகள் திறக்கப்படவே இல்லை. எனவே வேறு வழி இல்லாமல் ஒரு தயாரிப்பு கம்பெனியில் ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்தார். அதாவது தயாரிப்பு நிர்வாகியின் கீழே உதவியாளராக சேர்ந்தார். தயாரிப்பு நிர்வாகி என்பவர் தமிழ் சினிமாவின் அடித்தளம் என்று சொல்லலாம். ஒரு படம் தயாரிக்கிறார் என்று சொன்னால் அவருடைய படம் ஆரம்பத்திலிருந்து வெளிவருவதற்கு வெளிவருவது வரைக்கும் உள்ள அத்தனை வேலைகளையும் இழுத்து போட்டு கொண்டு செய்பவர் தான் ப்ரொடக்ஷன் மேனேஜர்.
எப்படி வியாபாரமாக வேண்டும், யாரிடம் ஃபைனான்ஸ் பெற வேண்டும், எப்படி கால்ஷீட் பெற வேண்டும், காலையில் நாலு மணிக்கு எழும்பி எல்லா டெக்னீஷியன்களுக்கும் நடிகர் நடிகைகளுக்கும் இயக்குநருக்கும் காப்பி கொடுக்க வேண்டிய பையனை எழுப்புனதுலேருந்து பையன் தூங்கி போன அப்புறம் தூங்குறவர் ப்ரொடக்ஷன் மேனேஜர். ஏன்னா எல்லாருக்கும் பேட்டா கொடுத்துட்டு கடைசியாக கணக்கு வழக்கு பார்த்து தூங்குறவர் ப்ரொடக்ஷன் மேனேஜர். அதே மாதிரி பின் தூங்கி முன் எழுவாள் மனைவி என்று சொல்வார்கள். அதே போல் பின் தூங்கி கடைசியாக தூங்கி முதலில் எழுபவர் ப்ரொடக்ஷன் மேனேஜர். படம் ஆரம்பிப்பதற்கு முன்னே தன்னுடைய பணியை ஆரம்பிப்பவர் ப்ரொடக்ஷன் மேனேஜர் தான் முதல் அப்பாயின்மெண்ட்டு. அதுக்கப்புறம் தான் மற்ற தொழில் தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர் நடிகைகள்லாம். அதே மாதிரி படம் ரிலீஸ் ஆன பிறகுதான் ஓய்வு பெறுவார் தயாரிப்பு நிர்வாகி. ஒரு படத்தின் வெற்றிக்கு முதுகெலும்பாக திகழ்பவர் ப்ரொடக்ஷன் நிர்வாகி என்று கூட சொல்லலாம். அந்த அடிப்படையில் தயாரிப்பு நிர்வாகியினுடைய உதவியாளராக பணியாற்றியால் சிவ சத்யராஜுக்கு சினிமாவின் எல்லா விஷயங்களும் அத்துப்படி என்று கூட நாம் சொல்லலாம். ஆரம்பத்தில் சினிமாவில் வாய்ப்பு தேடி நடிகர் சிவகுமார் வீட்டுக்கு போனார். சிவகுமாருக்கு தூரத்து சொந்தக்காரர் என்று கூட சொல்லலாம். சிவகுமார் என்ன சொல்லிட்டாரு, எப்பா நானே சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நாலு படம் ஊற்றிக்கிச்சுன்னா ஒரே படம் சக்ஸஸ் ஆகிட்டுருக்கு, இன்னும் பாரு வெளியில் ஃபியட் கார் தான் நிற்கிது என்று சொன்னார் சிவகுமார். இதை சொன்னது நான் இல்லை, சத்யராஜ் தான். சிவாஜி கணேசன் ஒரு முறை சத்யராஜை பார்த்து, என்ன கவுண்டா உங்கள் வீட்டில் முகங்கமம் பார்க்குற கண்ணாடி இல்லையா என்று நக்கல் அடித்தார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஏப்பா நீ கேமராவுக்கே தகுதி இல்லை ஆளு என்று அவரை கண்ட கலாய்த்தார். ஆனால் அதே சத்யராஜ் சிவாஜி கணேசனுக்கு ஈக்குவலாக ஒரு நல்ல கேரக்டரில் சத்யா சித்ராலட்சுமி படத்தில் நடித்தார். அந்த அளவுக்கு அவரும் பலவித சோதனைகள், வேதனைகள், அவமானங்கள் இதெல்லாம் தாண்டி தான் சத்யராஜும் ஹீரோ ஆனார். ஆரம்பத்தில் சத்யராஜுடைய வளர்ச்சிக்கு முதுகெலும்பாக பயன்பட்டவர் மணிவண்ணன். அவரும் சத்யராஜும் க கோவை கல்லூரியில் படிக்கும் பொழுதே சினிமா ஆர்வத்தை வெளியே கொண்டு வந்தவர்கள். அது மட்டும் இல்லை, மணிவண்ணன் கம்யூனிஸ்டவாதி, இவர் எம்ஜிஆர் ரசிகர். ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை, மோதல், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இருவரும் சினிமா பற்றிய ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பார்கள். சென்னைக்கு அவர் வந்து பா பாரதி ராஜாட்ட அசிஸ்டண்ட்டாக சேர்ந்தார். பாரதி ராஜாட்ட அசிஸ்டண்ட்டாக சேரும்போதே நான் இயக்குனர் ஆகும்போது உனக்கு நல்ல வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னார். அதே மாதிரி மணிவண்ணன் அவர் இயக்குகிற படங்கள் எல்லாத்துலேயும் ச சத்யராஜுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அதே மாதிரி அவர் இயக்கிய படங்களிலே ஒரு மிகப்பெரிய வரலாற்று புகழ் அமைதிப்படை தான். அமைதிப்படை ஒரு அரசியல்வாதியுடைய முகத்திரையை கிழிக்கிற, நார் நாராக கிழிக்கிற ஒரு நல்ல படம். அந்த படத்தில் சத்யராஜ் ஸ்கோர் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் அவர் வால்டர் வெற்றிவேல் அப்படின்னு நிறைய படங்கள், வெற்றி படங்கள் நடித்தார். பி வாசுடைய படங்களில் கூட நிறைய படங்கள் சத்யராஜ் நடித்தவை தான். சத்யராஜை பொறுத்தவரையில் கிசுகிசுக்களில் சிக்காதவர். ஆனால் பாடி டிமாண்ட் என்ற பெயரில் அவரும் கதாநாயகிகளுடன் உறவு வைத்திருந்தவர் தான். அது பாடி டிமாண்டு, அது அவருடைய சொந்த விஷயம். ஏனென்று சொன்னால் கிசுகிசுக்களில் சிக்காமல், யாருடைய யாரிடமும் பாலியல் பலாத்காரம் செய்யாமல் அந்த பாடி டிமாண்டை நிறைவேற்றி கொண்டார். அவர்களும் சம்பந்தப்பட்டவரும் ஒத்துழைச்சனர். அதை பற்றி நம்ம பேசவே கூடாது. சத்யராஜை பொறுத்தவரையில் அவர் ஆரம்பத்தில் எம்ஜிஆர் ரசிகராக இருந்தார். அதற்கு பிறகு எம்ஜிஆர் நடிகனான பிறகு எம்ஜிஆருடைய வீட்டுக்கு போனார். வீட்டுக்கு போகும்போது தலைவரை உங்கள் ஞாபகத்தை எனக்கு ஏதாவது தாங்கன்னார். உடனே நான் இந்த கரலாக்கட்டை எடுத்துக்கட்டுமா என்னொன்று புன்னகைத்தோடு எம்ஜிஆர் எடுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். இன்றைக்கும் எம்ஜிஆர் கொடுத்த கரலாக்கட்டையில் தான் நான் உடற்பயிற்சி செய்கிறேன் என்பதை பெருமிதமாக சொல்வதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார் சத்யராஜ். சத்யராஜ் முன்னணி ஹீரோவாக இருக்கும் பொழுது போய் எங்கள் என் தங்கச்சி கல்யாணம் நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படி என்று சொல்லும் பொழுது உடனடியாக எம்ஜிஆர் தேதி கொடுத்தார். கோயம்புத்தூரில் போய் அந்த சத்யராஜுடைய தங்கை திருமணத்தில் கலந்து கொண்டார் எம்ஜிஆர். அந்த அளவுக்கு நெருக்கமாக சத்யராஜுடைய அன்பை பெற்றவர் எம்ஜிஆர், எம்ஜிஆருடைய அன்பை பெற்றவர் சத்யராஜ். அப்படி இருந்தாங்க. எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னால் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தபோது ஜெயலலிதாவை தன்னுடைய மகனுடன் சென்று வாழ்த்து பெற்றார் சத்யராஜ். ஜெயலலிதா இருக்கும் பொழுதும் ஜெயலலிதாவை வாழ்த்தி பேசியவர் தான் சத்யராஜ். அதே போல் கலைஞர் எழுதிய பல படங்களுக்கு நடித்தவர் சத்யராஜ். ஒரு படம் மலையாளத்தில் வந்து அரசாங்கத்தின் ஊழல்களை சொல்லுகிற படமாக முதல்வர் எம்ஜிஆர் இருக்கும்போது ஒரு படத்தில் நடித்தார் சத்யராஜ். அது பூம்புகார் புரொடக்ஷன்ஸ் படம். ஆனால் இதை பற்றி முதல்வர் எம்ஜிஆர் சொல்லும் பொழுது, அது நம்ம ஆட்சியை பற்றி ஒன்றும் சொல்லலைப்பா, கலைஞருடைய ஆட்சியினுடைய அவலங்களை பற்றியே அவர் எழுதிக்கிட்டாருன்னு சொன்னாங்க. அதுமாதிரி படம் நல்லா போச்சு. அதுமாதிரி ஜனங்களும் அதை எம்ஜிஆருக்கு எதிரான படங்கள் என்று சொல்லவே இல்லை. அந்த சமயத்தில் சத்யராஜ் வந்து அவர் எழுதிய படங்களில் நடித்தாரே தவிர அவரை புகழ்ந்து பேசியதாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் சமீபத்தில் மு க ஸ்டாலின் அவருடைய நூல் வெளியீட்டு விழாவிலே கலைஞர் மிகப்பெரிய தியாகி, தியாகியுடைய மகன் மு க ஸ்டாலின் என்று பேசியிருக்கிறார். அதாவது எஸ் வி சேகர் வந்து கலைஞரை வச்சு கலைஞரை வைத்தும் விழா நடத்தினார், அவருடைய நாடக விழாவை.
ஜெயலலிதாவை வைத்தும் நாடகம் நடத்தினார் எஸ் வி சேகர். அதே போலத்தான் எஸ் வி சேகரும் ஆரம்பத்தில் அரசியல் இல்லை, அரசியல் இல்லாத சத்யராஜும் எம்ஜிஆரையும் புகழ்ந்திருக்கிறார், கலைஞரையும் புகழ்ந்திருக்கிறார். இப்போ நேற்று மு க ஸ்டாலினுடைய வெளியீட்டு விழாவிலே கலை ஸ்டாலின் அவர்களையும் கலைஞர் அவர்களையும் புகழ்ந்திருக்கிறார். அது ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு கலைஞர் என்ற முறையிலே அவரும் சினிமா மூலமாக வந்த ஒரு கலைஞர், இவரும் சத்யராஜன் சினிமா மூலமாக வந்தவர். ஆனால் என்ன நமக்கு சந்தேகம் ஏற்படுகிறது என்று சொன்னால், எப்போது க பெரியாரின் தொண்டரானார் சத்யராஜ் என்பதில் தான் எங்களுக்கு சந்தேகம். ஏன்னா எம்ஜிஆர் உயிரோடு இருந்த காலத்தில் ஒரு நாளும் சத்யராஜ் தன்னை பெரியார் தொண்டன் என்று சொல்லிக்கொள்ளவே இல்லை. இது என்னுடைய பத்திரிகையாளர் அனுபவத்தில் தெரிஞ்சது. அவர் ஒரு நாளும் பெரியார் தொண்டனாக தன்னை காட்டிக்கொண்டதில்லை. எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னர் தான் தன்னை எம்ஜிஆர் த பெரியார் தொண்டனாக காண்பித்து கொண்டார். நாத்திகனாகவும் தன்னை காட்டிக்கொண்டார். சில நேரங்களில் கருப்பு சட்டையும் போட்டார். அவ்வளவு ஏன், விடுதலை புலிகளுடைய பிரதா பிரபாகரனை அடிக்கடி புகழ்ந்து பேசுவதில் அலாதி பிரியம் கொண்டவர் சத்யராஜ். நடிகர்களில் அதிகமாக சீமானுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிரபாகரனை தலைவனாக கொண்டவர் சத்யராஜ். ஆனால் கெட்டிக்காரன் எப்படின்னா, சீமானை தன்னுடைய தலைவனாக ஏற்றுக்கொண்டார் மணிவண்ணன். சீமான் மணிவண்ணனை விட ஜூனியர். ஆனாலும் என்னுடைய ஜூனியர் என்றாலும் நாம் தமிழர் சீமா சீமானை என்னுடைய தலைவனாக ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னார் மணிவண்ணன். சீமானுடன் நல்ல உறவில் இருந்து கொண்டே அந்த கட்சியில் இணையவில்லை சத்யராஜ். நாம் தமிழர் சீமானை என்னுடைய தலைவர் என்று ஒருபோதும் சத்யராஜ் சொல்லவில்லை. அந்த விஷயத்தில் ஒரு புத்திசாலி சாணக்கியன். ஆனால் அவர் அடிக்கடி பெரியார் அந்த சமாதிக்கு செல்ல, பெரியார் சிலைக்கு செல்லக்கூடியவர். அந்த எக்மோரில் இருக்க இளம்பூரில் இருக்கிற பெரியார் நினைவகத்துக்கும் செல்கிறவர். இதன் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு பெரியாரின் பெரியார் கட்சியில் உறுப்பினர் மாதிரியே காட்டிக்கொண்டார். பெரியார் விருது கூட சத்யராஜுக்கு வழங்கப்பட்டது. அதே மாதிரி பெரியாராகவும் மிகச் சிறப்பாக நடித்தார் சத்யராஜ். அதில் எந்த சந்தேகம் இல்லை. அதனால தான் பெரியார் படத்துக்கு வரி விலக்கும் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவருடைய மனைவி, சத்யராஜுடைய மனைவி குடும்பத்தார் நாத்தியர் அல்ல. அவர்கள் எல்லோரும் குலதெய்வ வழிபாடுகளை செய்கிற செய்கிறவர்கள் தான். இந்த நாத்தியவாதிகள்கிட்ட ஒரு விசேஷம் என்னென்னா, அவர்கள் தங்களை நாத்தியவாதிகளாக காட்டிக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் தாலி கட்டிய மனைவிகள் ஒருபோதும் நாத்தியர் அல்ல. எல்லா கோயிலுக்கும் போவாங்க. அவ்வளவு ஏங்க, கலைஞருடைய மனைவி தயாளு அம்மா எல்லா கோயிலுக்கும் போயிருக்கிறாரு. நான் மயிலாப்பூர் கோயிலில் நானே தயாளு அம்மாவை பார்த்துருக்கேன். எல்லா புரோகிதர்களுக்கும் பூசாரிகளுக்கும் ஐநூறுரூவா நோட்டு கொடுப்பார். அந்த அளவுக்கு ஆத்திகவாதிகளாகத்தான் நாத்தியவாதிகளுடைய மனைவிகள் இருந்தார்கள். என்ன காரணம்னா, ஊருக்கு தான் உபதேசம், உனக்கு லேடி கண்ணே என்று ஒரு வார்த்தை வரும் இல்லையா? உபதேசம்லாம் ஊருக்கு தான். நாத்தியவாதிகளுடைய மனைவிகள் நாத்தியவாதிகளுடைய பேச்சை கேட்கறதில்லை. மற்றவங்க எப்படி கேட்பாங்கங்கிறது நமக்கு கேள்வி இல்லை. மனைவிகள் பொதுவாக கேட்க மாட்டாங்க. அந்த அடிப்படையில் மு க ஸ்டாலினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அம்மையார் எல்லா கோயிலுக்கும் போவாங்க. ஏன் காசிக்கே போய்விட்டு வந்தார்கள். சமயபுரத்து திருச்சியிலேருந்து நடந்து போனாங்க. அதாவது மாமியார் எட்டு அடி தாண்டினா மருமகள் பதினாறு அடி தாண்டினாங்க. ஏன்னா மாமியார் வந்து ஆத்திகவாதி, இவர் ஆத்திக வெறியர் என்று சொல்லலாம் துர்கா ஸ்டாலின். துர் கர கலைஞருடைய க மனைவியாகவும் வந்து குங்குமம் போட்டு பெருசாக வச்சுருப்பாங்க. ஆனால் அவர் மற்றவங்க நெத்தியிலேருந்து குங்குமம் போட்டு அழிச்சிருக்க நான் பார்த்துருக்கேன். கிண்டல் செய்வதையும் நான் பார்த்துருக்கேன். அப்புறம் அவரே மஞ்சள் துண்டையும் போட்டுக்கிட்டார், அது வேறு விஷயம். ஆனால் பொதுவாகவே இந்த நாத்திகர் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லோருமே அவருடைய மனைவிகள் வந்து நாத்திகர்களாக இருப்பதில்லை. அந்த அடிப்படையில் சத்யராஜ் குடும்பத்திலும் அப்படித்தான் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் சமீபத்தில் சத்யராஜுடைய மகள், அவர் டாக்டர் படித்தவர், வெளிநாட்டில் டாக்டர் படித்தவர், சத்துணவு பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பவர். இந்திய தமிழ்நாட்டில் சத்துணவு எல்லோரும் சாப்பிடக்கூடிய வகையிலே சில ஆராய்ச்சிகளை அவர் செய்திருக்கிறார். அப்போ முதலமைச்சர் எடப்பாடியை ப சந்திச்சும் அந்த பிளானை கொடுத்தாரு. அது எந்த அளவுக்கு அந்த கோரிக்கை மனு ஏற்கப்பட்டது எடப்பாடி ஆட்சியில் என்பது தெரியாது. மீண்டும் இப்போது திடீரென தடாலடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் சத்யராஜுடைய மகள். நான் அரசியலில் குதிக்கப் போகிறேன், அரசியலில் ஈடுபடப் போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். எந்த கட்சின்னு கேட்டால் எந்த கட்சி என்பதை இப்போது சொல்ல முடியாது, நேரம் வரும்போது சொல்கிறேன் என்று சத்யராஜ் மகள் சொல்லியிருக்கிறார். ஒரு வேளை சத்யராஜ் நேற்று கலந்து கொண்ட விழாவின் பின்னணியை பார்க்கும் பொழுது நிச்சயமாக சத்யராஜுடைய மகள் திமுகவில் சேருவதற்கு வாய்ப்பு இல்லை என்று மறுப்பதற்கில்லை.